அதாவதுங்க, பாரதியின் மேல விமர்சனம் இருந்தது, விமர்சன பூர்வமாக அணுகிறார்கள். பெரியாரிய அமைப்புகள் சிந்தனை கோட்பாடாக என்ன வைக்கிறாங்கன்னா, இந்த சனாதன தர்மத்தை அல்லது இந்து மத கோட்பாட்டை, வேத மதத்தை ஏற்றுக்கொள்ளுகிற, அதை உள்வாங்கி வைத்திருக்கக்கூடிய படைப்புகளை நிராகரிக்கிறாங்க. அதனோட மொழி செழுமையின் அடிப்படையில் அதை பார்க்கல, கருத்து என்ன சொல்லுதுங்கிற அடிப்படையில். நீங்க வந்து மொழி செழுமையில் அது வலிமையானதாக இருக்கலாம், போற்றக்கூடியதாக இருக்கலாம். ஆனா உள்ளடக்க கருத்துன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? மொழி வளம் ஒன்று இருக்குது, கருத்து வளம் ஒன்று இருக்கு. கருத்து வளம் என்னவாக இருக்கிறது என்றுதான் பெரியாரிஸ்டுகள் பார்க்கிறாங்க. அது இலக்கிய நயத்தை பார்க்கவில்லை, கருத்து என்ன சொல்லுகிறது, அந்த கருத்து தான் என்னை பாதிக்கிறது. உங்க மொழி வளம் என்னுடைய வாழ்க்கையை பாதிப்பதில்லை, ஆனால் உங்க கருத்து என்னுடைய பொருளாதார வாழ்க்கையை, சமூக அந்தஸ்தை பாதிக்கிறது.
அப்போ அந்த பாரதியினுடைய அந்த எழுத்துக்கள் இப்ப தாக்கத்தை ஏற்படுத்துதா?
அந்த அடிப்படையில தான் பாரதி மேல விமர்சனம் வைக்கிறாங்க. இதுதான் அதுல அடிப்படை. ஆனா பாரதிதாசனை அவங்க ஏற்றுக்கொள்கிறார்கள். பாரதி எந்த இடத்துல இந்த பார்ப்பனிய சார்பாகவோ அல்லது வேத சார்பாகவோ இருக்கிறான்னு குறிப்பிட்டு அந்த அடிப்படையில் விமர்சனம் வைக்கிறாங்க. இதுதான் அதனோட அடிப்படை. நீங்க அதுல வந்து ஒரு தரப்புல முற்போக்கு கருத்து இருக்கிறது, ஒரு தரப்புல இது பிற்போக்கு கருத்து இருக்குதுன்னா ஒரு மக்கள் கிட்ட என்னன்னு சொல்லுவீங்க? இந்த பாதியை வச்சுக்கோங்க, அந்த பாதி வேண்டாம் நான் சொல்ல முடியும்? அப்படி சொல்ல முடியாது. ரெண்டாவது, பாரதியினுடைய காலகட்டம் என்பது ரொம்ப முன்னாடி போயிருது. அவர் எந்த இடத்துலையுமே வந்து பெரியாரிய கருத்தியலோடு அதை வலுப்படுத்தக்கூடிய எந்த பகுதியையும் நம்ம அங்க பார்க்க முடியல பெரிய அளவுக்கு.
இல்ல, அவர் வாழ்ந்த காலகட்டமும் ரொம்ப முன்னாடி காலகட்டம் தானே.
பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடிய ரொம்ப முன்னாடிலாம் இல்லை இல்லைங்க. இதெல்லாம் வந்து சமூக இயக்கங்கள் தோன்ற காலகட்டம். பாரதியால் தேர்ந்தெடுத்திருக்க முடியும், நான் அதுக்குள்ள இப்ப போக விரும்பல. பாரதியால் தேர்ந்தெடுத்திருக்க முடியும்
இல்ல, ஏன்னா இப்போ பெரியார் அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் அவருடைய பேருக்கு பின்னாடி அந்த சாதி பட்டத்தை வந்து திறக்கிறாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே பாரதி அவர்கள் வந்து இறந்து போயிட்டாருன்னு பொழுது இன்றைய பொருத்தப்பாடோட அதை பார்க்க முடியுமா?
இல்லைங்க. ஜாதி பெயரை நீக்குவது என்பது அதனுடைய வளர்ச்சி, அந்த போராட்டத்தில் ஒரு வளர்ச்சி நிலை. அதுதான் போராட்டத்தின் தொடக்கமா பேசக்கூடாது. அந்த போராட்ட தொடக்கம் எங்க வருதுன்னா, இந்த ஜாதியின் அடிப்படையில் இந்த அதிகாரம் எனக்கு சொந்தம் என்று பார்ப்பனர்கள் பேசுகின்ற பொழுது, இந்த ஜாதியின் அடிப்படையில் எனக்கு மட்டும்தான் கல்வி சொந்தம் என்று பேசுகின்ற பொழுது, இந்த ஜாதியின் அடிப்படையில் அரச மரியாதை எனக்குத்தான் சொந்தம் என்று பேசும்பொழுது அதை மறுக்கின்ற குரல் எழ ஆரம்பிக்கிறது. அதனுடைய நீட்சி போக்கில் தான் வந்து பிரதிநிதித்துவத்தை கேட்கிறார்கள். பிரதிநிதித்துவம் இல்லை என்று என்கின்ற பொழுது பிரதிநிதித்துவம் தருவதற்கான வழிமுறைகளை பார்க்கிறார்கள். அதற்கான காலகட்டம் என்னன்னு பார்க்கும்பொழுது ஜாதி, ஜாதியின் அடிப்படையில் எப்படி ஒருத்தர் ஒருத்தர் பிரித்து பார்க்கிற இடத்துல அது ஒரு வேலை திட்டமாக முன்வைக்கப்படுகிறது. ஜாதி பெயரை நீக்குவது, நாமெல்லாம் ஜாதி அற்றவர்களாக பேரை வச்சுக்கிட்டு நீ மே மேலே கீழன்ற முடிவு பண்ணக்கூடிய இடம்லாம் இல்லப்பா அப்படிங்கிற இடத்த அவங்க வந்து அன்னைக்கு வந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி முடிவு செய்கிறாங்க. ஆனால் நீங்க பாரதியினுடைய காலகட்டத்தில் இருந்த பல்வேறு போக்குகளில் பாரதி எதை தேர்ந்தெடுத்துக் கொண்டார் என்ற இடத்துல தான் நம்ம வந்து பார்க்க முடியும். அன்றைக்கு இருந்த அந்த மத வழியிலான இந்திய விடுதலை உணர்வு, சுதேசி உணர்வு, விடுதலை உணர்வு என்பதோடு சுதேசி உணர்வு என்கின்ற இடத்துல தான் தன்னை அவர் பொருத்திக் கொள்கிறார். அந்த அந்த பொருத்தப்பாடு என்பது திராவிட இயக்க கருத்தியலோடு ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறது. அந்த இடத்துல தான் அவங்க விமர்சிக்கிறாங்க.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.